நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான ஹாட் நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா, இங்கிலாந்து, அப்புறம் இந்த ஐரோப்பிய யூனியன் இவங்க எல்லாமே சேர்ந்து Russia மேலே ஒரு புது சாங்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. Russia வுக்கு பெரிய வருமானம் வர இந்த எனர்ஜி செக்டர் தான் வந்து டார்கெட் பண்ணி இந்த ஆக்ஷன் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதோட இந்த சாங்ஷனால என்ன இம்பாக்ட் வருது, இது இந்தியாவுக்கு என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டை கொடுக்கும், சைனாவுக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் இது கொடுக்குது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். புதுசாக போடப்பட்ட தடைகள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். அமெரிக்கா குறி வச்சது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Russia வோட டாப் ரெண்டு ஆயில் கம்பெனிகளை தான் வந்து அவங்க குறி வச்சிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்நெஃப்ட், இன்னொன்று வந்து லூக் ஆயில். இந்த ரெண்டு கம்பெனியும் சேர்த்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அஞ்சு மில்லியன் பேரல் அளவுக்கு ஆயிலை வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னு வந்து நம்ம பார்க்குறோம். சரி, யார் யாரெல்லாம் சாங்ஷன் பண்ணாங்க, எதை டார்கெட் பண்ணாங்க, அதோட மெஷர்ஸ் என்ன அப்படின்ட்டு இந்த டேபிள் மூலியமா நம்ம பார்க்கலாம். முதல்ல அமெரிக்கா வந்து என்ன சாங்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரோஸ்நெஃப்ட், லூக் ஆயில், அப்புறம் அவங்க சப்சிடி கம்பெனிகள், இந்த கம்பெனிகள் கீழே இருக்கக்கூடிய சப்சிடி கம்பெனி எல்லாத்தையும் வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க, அதாவது சாங்ஷன் பண்ணியிருக்காங்க அமெரிக்கா. இந்த பிளாக்கிங் சாங்ஷனால என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது, அமெரிக்காவில் இருக்கிற அவங்களுடைய அசட், அந்த கம்பெனிகளோட அசட் இது எல்லாத்தையும் வந்து ஃப்ரீஸ் செஞ்சுட்டாங்க. அமெரிக்கா சிட்டிசன்ஸ் யாரும் வந்து இவங்க கிட்ட டீல் பண்ணக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. Russia வோட வருமானத்தை கம்மி பண்றது தான் இது ஒரு மெயின் எய்மா இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. அடுத்தது யாரை வந்து சாங்ஷன் பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த ஐரோப்பியன் யூனியன் வந்து சாங்ஷன் பண்ணிருக்காங்க. அது யார் யாரை பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, Russia வோட ஆயில் எக்ஸ்போர்ட் நெட்வொர்க் இருக்கு இல்லையா, ஷிப்பு, அப்புறம் வந்து இந்த எல்என்ஜி அனுப்புறது, இந்த பைப் லைன்ஸ், இது எல்லாமே வந்து அவங்க சாங்ஷன் பண்ணிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பதாவது சாங்ஷன் பேக்கேஜ் அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள Russia வோட எல்என்ஜி இம்போர்ட்ஸை வந்து பாத்தீங்கன்னா முழுசா தடை செய்ய இந்த சாங்ஷன் வந்து உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஆயில் ஏத்திட்டு போற ஷேடோ ஃபிளீட்டை வந்துட்டு முழுமையா தடுக்கிறாங்கன்னு பார்க்கப்படுது. ஷேடோ ஃபிளீட் அப்படின்னா என்னன்றதை பார்க்கலாம். இந்த விஷயத்தை பத்தி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்றேன். இந்த ஷேடோ ஃபிளீட்டை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, Russia மாதிரி நாடுகள் வந்து தங்கள் மேல போடப்பட்ட சாங்ஷன்களை பைபாஸ் பண்றதுக்காக உருவாக்கின ஒரு ரகசிய கப்பல் நெட்வொர்க் அப்படின்னு தான் இதை வந்து சொல்றாங்க. இதோட மெயின் கோல் என்ன அப்படின்னா, அமெரிக்கா, ஐரோப்பா இந்த மாதிரி நாடுகள், அப்புறம் இல்லாம இங்கிலாந்து, இவங்கெல்லாம் போட்டிருக்க இந்த பிரைஸ் கேப்பை வந்து மற்றும் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இது எல்லாத்தையும் உடைச்சு Russia தனது ஆயில் மற்றும் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை உலக நாடுகளுக்கு தொடர்ந்து சப்ளை பண்றது தான் நோக்கமாவே இதுல பார்க்கப்படுது. இப்படிதான் Russia வந்து பாத்தீங்கன்னா பணம் தொடர்ந்து கிடைச்சிட்டே வந்துச்சு Russia வுக்கு அப்படின்னு சொல்றோம். இந்த ஷேடோ ஃபிளீட்டோட ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த கப்பல்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா ரொம்பவே யூனிக்கா ஆப்ரேட் செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுல சில கீ கேரக்டர்ஸ் வந்து நம்ம இதுல பார்க்கலாம். ஒன்னு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ரகசியமான ஓனர்ஷிப். இந்த கப்பல்களோட உண்மையான ஓனர்ஸ் வந்து யாருன்னே வந்து கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. பல வெளிநாட்டு ஷெல் கம்பெனிகள் வந்து பாத்தீங்கன்னா மூலமா இதை மறைச்சு வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இங்க பெரும்பாலும் மேற்கத்திய நாடுகள் அல்லாத ஏரியாவில தான் இதை வந்து ரிஜிஸ்டரும் பண்ணி வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கடுத்து பார்க்கும்போது பழமையான மற்றும் டேமேஜ் ஆன கப்பல்கள் தான் இதுல வந்து ஆப்ரேட்டும் பண்ணுவாங்க. இந்த ஃபிளீட்ல இருக்கிற நிறைய டேங்கர் கப்பல்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பழசா இருக்கும். சிலது வந்து பதினஞ்சுல இருந்து இருபது வருஷத்துக்கும் மேல இருக்கிற கப்பல்களா இருக்கும். இதனால இது எல்லாமே வந்து சரியா மெயின்டைன் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நடுக்கடல்ல ஏதாவது ஆக்சிடென்ட் நடந்தாலோ ஆயில் ஸ்பில் வந்துட்டு அந்த ஆயில் கசிவுன்னு சொல்லுவாங்க, அதனால கடல் சார்ந்த என்வாயன்மெண்ட்டுக்கு வந்து பெரிய பாதிப்பு ஏற்படக்கூடிய ரிஸ்க் வந்து இதுல இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. அடுத்து பார்க்கும்போது இன்சூரன்ஸ் கூட இதுல இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பொதுவா பெரிய கப்பல்கள் மேற்கத்திய இன்சூரன்ஸ் ப்ரொவைடர்ஸ் அவங்க மூலியமா தான் ஒரு ப்ரொடெக்ஷன் அண்ட் ஐடென்டிட்டி இன்சூரன்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இந்த ஷேடோ ஃபிளீட் கப்பல்களுக்கு அந்த ஒரு ரெப்புட்டபிள், அதாவது நம்பகத்தன்மையான இன்சூரன்ஸ் வந்து இருக்காது அப்படின்னு சொல்றோம். ஒருவேளை பெரிய விபத்து நடந்துச்சு அப்படின்னா அதுக்கான லைபிலிட்டி, அதாவது பொறுப்பு செலவுகளை வந்து பார்த்தீங்கன்னா யார் ஏத்துக்கணும்ன்றது வந்து தெரியாது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏமாத்து வேலை, அதாவது எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா தடையை மீறி இந்த ஷேடோ ஃபிளீட் வந்து பயன்படுத்துவதும் சில ஸ்மார்ட்டான டாக்டிக்ஸை வந்துட்டு இவங்க யூஸ் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏஐஸ் மேனிபுலேஷன் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கப்பல் இருப்பிடத்தை வந்து காட்டும் ஆட்டோமேட்டிக் ஐடென்டிஃபிகேஷன் சிஸ்டத்தை, அந்த ஏஐஸ்ன்றது ஆட்டோமேட்டிக் ஐடென்டிஃபிகேஷன் சிஸ்டம், அதுக்கான யூஸ் பண்ணக்கூடிய டிரான்ஸ்போர்ட்டை வந்து ஆஃப் பண்ணி வச்சிருவாங்க எப்போதுமே அப்படின்னு சொல்லப்படுது. இதை தான் வந்து கோயிங் டார்க் அப்படின்னு வந்து இந்த கப்பல் மொழியில அவங்க சொல்றாங்க. சில நேரங்கள்ல கப்பல் இருக்கிற இடத்துல இருக்கும், ஆனா லொகேஷன் வேற ஒரு இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கப்பல் ஒரு இடத்துலயும் அது காட்டுற லொகேஷன் வேற ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி ஃபேக்கான டேட்டா வந்து அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிளாக் ஹோப்பிங் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னா கப்பலினுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் கண்ட்ரியை வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி மாத்திக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுது. பிளாக் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய கன்வீனியன்ஸுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்படி மாத்துறது மூலியமா அதிகாரிகள் வந்து அவங்களுடைய கவனம் இல்லாம எஸ்கேப் ஆகிறதுக்கு ஈஸியான வழியை வந்து வகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எஸ்டிஎஸ் சொல்றாங்க, அதாவது ஷிப் டு ஷிப் டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு கப்பல்ல இருந்து இன்னொரு கப்பலுக்கு நடுக்கடல்ல வச்சு ஆயில வந்து மாத்திருவாங்க அப்படின்னு சொல்லுது. எடுத்துட்டு வரது ஒரு கப்பலா இருக்கும், கொண்டு போய் இறக்குறது வேற ஒரு கப்பலா இருக்கும். அது நடுக்கடல்ல இவங்க வந்து எல்லாத்தையும் மாத்திருவாங்க அப்படின்னு சொல்லுது. இப்படி செய்யறதுனால அந்த ஆயில் எங்கிருந்து வந்துன்னு சொல்லிட்டு இந்த ஆரிஜின் ஆஃப் சோர்ஸை வந்துட்டு மறைக்க முடியும் அப்படின்னு பார்க்கப்படுது. அடுத்தது பாத்தீங்கன்னா சைஸ் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த ஷேடோ ஃபிளீட்டோட சைஸ் வந்து ரொம்பவே பெருசாச்சு அப்படின்னு சொல்றாங்க. எக்ஸ்பர்ட் சொல்றபடி Russia வுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட அறுநூறுல இருந்து ஆயிரத்தி நானூறு கப்பல்கள் வரை இந்த ஷேடோ ஃபிளீட்ல இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷேடோ ஃபிளீட்டோடது. இதை வச்சு தான் Russia இது நாள் வரைக்கும் இந்த சாங்ஷன்ஸ்லாம் வந்து மீறியும் அப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இப்போ இந்த டேபிள் கார்த்துக்குள்ள போலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து இங்கிலாந்து யாரை டார்கெட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஸ்னெஃப்ட் மற்றும் லூக் ஆயில். அதாவது அமெரிக்கா போட்டிருக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க ஹெவியான தடைகளை வந்து இந்த ரெண்டு கம்பெனி மேலும் ஏற்கனவே போட்டிருக்காங்க அப்படின்றது இங்க குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. சரி, இப்போ இந்த தடைகளோட உலகளாவிய இம்பாக்ட் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஸோ இவங்க பண்ணிருக்க சாங்ஷனால என்ன மாதிரி இம்பாக்ட்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கணும். முதல்ல Russia வுக்கு என்ன சிக்கல் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த சாங்ஷன் வந்து பாத்தீங்கன்னா Russia வோட வார் ஃபண்டிங் கிடைக்கிறது பணத்தை வந்து ஸ்டாப் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஆயில் எக்ஸ்போர்ட் பண்ண பெரிய லாஜிஸ்டிக் சிக்கலை வந்து உருவாக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பினான்சியல் ஐசோலேஷன் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரோஸ்னெஃப்ட், லூக் ஆயில் கம்பெனிகள் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா டாலரை வந்து பயன்படுத்துறத அந்த உலக பைனான்சியல் சிஸ்டம்ல இருந்து வெளியே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அர்த்தம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இவங்களால டாலர்ல இதுக்கப்புறம் ஃபர்தரா பிசினஸே பண்ண முடியாது, இந்தியாவில மட்டும் கிடையாது எங்கேயுமே அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை வந்து போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா லாஜிஸ்டிக்கல் கிரைசிஸ், அதாவது தடை செய்யப்பட்ட கப்பல்கள் வந்து நிறைய இருக்கிறதுனால ஆயில் அனுப்ப Russia ரொம்ப காஸ்ட்லியான வழிகளை வந்து தேடணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த ஷேடோ ஃபிளீட்ல இருந்ததையும் வந்து இவங்க நிறைய வந்து பேன் பண்ணதுனால வேற வேற சோர்ஸை வந்து Russia தேட வேண்டியிருக்கு, அதனால காஸ்ட் அதிகமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிடியூஸ்டு ரெவன்யூ, அதாவது கடைசியில Russia வுக்கு ஒரு பேரல் ஆயிலுக்கு கிடைக்கிற லாபம் வந்து கம்மியாகுது. ஏன் அப்படின்னா நிறைய டிஸ்கவுண்ட் கொடுத்தாதான் ஆளை தேத்தி விற்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளுமே அதிகமாக வாங்குறதுக்கு காரணம் அதிக டிஸ்கவுண்ட் வந்து நமக்கு Russia கொடுத்ததுனால தான் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உலக ஆயில் மார்க்கெட்ல இதோட இம்பாக்ட் என்ன, ஸோ Russia வுக்கு என்ன இம்பாக்ட் வரும்ன்றதை பார்த்தாச்சு. உலக ஆயில் மார்க்கெட்ல என்ன மாதிரி இம்பாக்ட் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Russia வுடைய பெரிய கம்பெனிங்க மேல தடை போட்டதும் மார்க்கெட்ல வந்துட்டு ஒரு ஷாக்கை தான் உருவாக்கியிருக்கு. ஆயில் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உலக ஆயிலோட விலை இப்போதைக்கு, அதாவது பெஞ்ச் மார்க் ஆன அந்த பிரெண்ட் கோயில் குரூட் சொல்றாங்களே, பிரெண்ட் குரூட் வந்து யூஎஸோட இது. ஸோ இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா சட்டுன்னு உயர்ந்துச்சு, அதாவது மூணு பர்சன்ட் உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு பேரல் பிரெண்ட் குரூட்னுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு டாலருக்கும் மேல போயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ளை குறைஞ்சிரும்ன்ற பயத்தினால இங்க ட்ரேடிங் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு ஆயிலோட பிரைஸ் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது வந்து டிஸ்ட்ரப்ஷன், ட்ரேட்ல என்ன டிஸ்ட்ரப்ஷன் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Russia ஆயில் டீல் பண்றது கஷ்டமாகறதுனால எல்லாரும் மாற்று வழியை தேட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதனால தான் ஷிப்பிங் சார்ஜஸும் ஏறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது நம்ம முக்கியமான விஷயம், நமக்கு என்ன இதனால இம்பாக்ட், இந்தியாவுக்கு என்ன மாதிரி இம்பாக்ட் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம மலிவு விலைக்கு Russia விடம் வந்து ஆயிலை வந்து வாங்குறதுல டாப்ல இருந்தோம். இப்போ இந்த தடைகள் வந்து நம்ம எனர்ஜி செக்யூரிட்டியை வந்து ஒரு கொஸ்டினாவே மாத்திருக்கு. ஸோ இன்னும் நம்ம வந்து ஃபுல் ஃபிளெஜ்டா ஸ்டாப் பண்ணல, ஸ்டாப் பண்ணிட்டே வரோம். பட் சடனா இந்த சாங்ஷன் வந்தனால இமீடியட்டா ஸ்டாப் பண்ற சுச்சுவேஷன் இந்தியா வந்துருச்சு. இந்த டேபிள் பார்க்கும்போது நமக்கு நல்லாவே தெரியும், நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் நம்ம எவ்வளவு வாங்கிட்டு இருக்கோம் Russia ட்ட இருந்து. கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்ட், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல இருந்து இந்தியா மொத்தமா வாங்கின ஆயில் இம்போர்ட்ஸ் வந்து Russia கிட்ட இருந்து வாங்கின ஷேர் தான் அதிகம். முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஒன்னு புள்ளி ஒரு செவன் பர்சன்ட் தான் நம்ம வாங்கணுமே Russia ட்ட இருந்து. சரி, இப்போ இவ்வளவு பெரிய வால்யூமை வந்து சாங்ஷன்ஸ் மீறாம எப்படி தொடர்ந்து வாங்குறதுன்றது இந்தியாவுக்கு ஒரு பெரிய சவால் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒன்னு புள்ளி ஏழு மில்லியன் பேரல் வந்து டெய்லி வந்து நம்ம பண்ணிட்டு இருந்தோம். அதாவது ஜனவரி முதல் செப்டம்பர் வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா ஆவரேஜா வாங்கின ரஷ்ய ஆயிலோட அளவு அதுதான், ஒன்னு புள்ளி ஏழு மில்லியன் பேரல் வந்து பர் டே நம்ம வாங்கிட்டு இருந்தோம். இந்த பெரிய வால்யூமா இப்போ வந்து பாத்தீங்கன்னா செக் பண்ணப்படுது. நம்ம கவர்மெண்ட் ரீஃபைனரிஸ், அதாவது நம்மளுடைய இந்தியன் ஆயில், பாரத் பெட்ரோலியம், இவங்க எல்லாம் வந்து இந்த ஆயிலை வந்து பாத்தீங்கன்னா ரோஸ்நட் அல்லது லுக்கோயிலிருந்து நேரடியா வரலன்றதை வந்து உறுதி செய்யணும். இப்போ நம்ம வாங்குறது இல்லைன்னு நம்ம ஏற்கனவே ரஷ்யன் ஆயில வந்துட்டு சொல்லியிருந்தோம் வாங்குறது இல்லைன்னு சொல்லி. அதாவது நம்மளுடைய கவர்மெண்ட் ஓன்டு ரீஃபைனரிஸ் யாரும் வாங்குறது கிடையாது. ஆனா ரிலையன்ஸ் வந்து படிப்படியாக குறைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். இதை வந்து நம்ம உறுதி செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லப்படுது. அது இல்லாம பழைய கான்ட்ராக்ட் எல்லாத்தையும் வந்து ரிவ்யூ பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நாற்பத்தொன்பது புள்ளி பதிமூணு பர்சன்ட், அதாவது நம்ம நாட்டோட இரண்டாவது பெரிய ரீஃபைனரி நடத்தும் நயாரா எனர்ஜி லிமிட்டோட ரோஸ்நட்டுக்கு இருக்கிற பங்கு இது. அதாவது ரோஸ்நட் வந்து Russia வோட இந்த ஆயில் கம்பெனி, இதனுடைய ஷேர் வந்து நம்ம இந்தியாவில் இருக்கிற நயாரா எனர்ஜியோடதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிப்டி பர்சன்ட் வச்சிருக்காங்க. ரோஸ்நெஃப்டோட வந்து பாத்தீங்கன்னா இப்ப சாங்ஷனா இருக்கு. ஸோ தடைப்பட்ட கம்பெனி அப்படின்றதுனால ரீஃபைனர்களுக்கு பங்குதாரராக நம்மளால வச்சுக்கவே முடியாது. இன்டர்நேஷனல்ல யாரை வந்து தடை பண்ணியிருந்தாலும் அவங்க கூட பிசினஸ் எந்த ஒரு கண்ட்ரியும் வச்சுக்கூடாதுன்றது தான் ரூலு. ஆனா இப்போ அவங்களுடைய ஷேர் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ இது வந்து ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்ஸ் மற்றும் அரசியல் வந்து ரிஸ்காகவும் வந்து நம்ம பார்க்கப்படுது அப்படின்னு சொல்றோம். ஒரு மிகப்பெரிய ரீஃபைனர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிஸ்க்ல இருக்காரு இந்தியாவோடது அப்படின்னு தான் நம்ம இந்த விஷயத்துல இருந்து பார்க்குறோம். சரி, இப்போ இதுல ஒரு லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Russia கிட்ட இருந்து அதிகமாக ஆயில் வாங்குற நம்மளோட ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி லிமிடெட் கூட Russia ஆயில் இறக்குமதியை வந்து மேசிவா வந்து கம்மி பண்ண பண்ண அல்லது முழுமையா நிறுத்த பிளான் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதனால நமக்கு ஆயில் விலை கூட எக்ஸ்பென்சிவ் ஆகலாம் அப்படின்னு சொல்றோம். டிஸ்கவுண்ட் கம்மியாகி லாஜிஸ்டிக்ஸோட காஸ்ட் கூடுச்சு அப்படின்னாக்கா நம்ம ரீஃபைனர்ஸ் வேற வழி இல்லாம மத்திய கிழக்கு நாடுகள், அதாவது மிடில் ஈஸ்ட்ல போயிட்டு திரும்பவும் வந்து வாங்க வேண்டி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. அடுத்தது பாத்தீங்கன்னா இதுல சீனாவுக்கு என்ன இம்பாக்ட் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா சீனா எப்பவுமே எந்த ஒரு சாங்ஷனும் மதிக்க மாட்டாங்க. ஆனாலும் இந்த சாங்ஷன் மூலியமா அவங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை வரும்னு நம்ம பார்க்கலாம். Russia வோட இன்னொரு பெரிய ஆயில் வாடிக்கையாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீனா தான். அவங்களும் இதே மாதிரி ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது முதல்ல ரிடியூஸ்டு இம்போர்ட் வால்யூம்ஸ். இந்த சாங்ஷனால சைனாவுக்கு Russia ஆயில் எக்ஸ்போர்ட் பண்ற அளவு கிட்டத்தட்ட எழுபது பர்சன்ட் வரைக்கும் குறையலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஒரு நாளைக்கு ஏழு லட்சம்ல இருந்து எட்டு லட்சம் பேரல் ஆயில் வந்து கம்மியாக கூடும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்து பார்த்தீங்கன்னா போர்ட் ரெஸ்ட்ரிக்ஷன். அதாவது சைனாவோட முக்கியமான போர்ட்ஸ் வந்து, அதாவது துறைமுகங்கள்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஏற்கனவே அமெரிக்கா தடை செஞ்ச கப்பல்களை உள்ள விட மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. Secondary sanctions risk. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஐரோப்பிய யூனியனுடைய போடப்பட்ட சாங்ஷன்ஸை Russia வுக்கு உதவுனா ரெண்டு சீன கப்பல்கள், அதாவது ஏற்கனவே வந்து Russia வுக்கு ஹெல்ப் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு சீன ரீஃபைனருடைய சம்பந்தப்பட்ட கப்பல்களை வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஐரோப்பியன் யூனியன்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. இது எப்படி சொல்ல வராங்கன்னா, Russia வுக்கு ஹெல்ப் பண்ணா உங்க மேலேயும் நாங்க வந்து சாங்ஷன் போடுவோம் அப்படின்னு வந்து சீனாவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கிற மாதிரி இந்த விஷயத்தை வந்து யூரோப்பியன் யூனியன் பண்ணிருக்கு. சீனா Russia கிட்ட இருந்து ஆயில் வாங்குறத நிறுத்தாது, ஆனா இந்த சாங்ஷனால ட்ரேட் பண்றது ரொம்ப டிஃபிகல்ட்டா ஆயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது காஸ்ட் கூடுற கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யன் ஆயில் ஒரு ரீஃபைனர்ஸ், மிகப்பெரிய ஒரு ரெண்டு ரீஃபைனர்ஸ் மேல அமெரிக்காவும் யூரோப்பியன் யூனியன்ஸும் வந்து பெரிய சாங்ஷனை பண்ணியிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை வந்து இந்தியன் மார்க்கெட்லையும் சரி உலக மார்க்கெட்லையும் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம இப்போ முழுக்க முழுக்க ரஷ்யனுடைய ஆயிலை வந்து சார்ந்து இருந்துட்டோம் கொஞ்சம் ரீசெண்ட் டேஸ்ல இந்த உக்ரைன் வார்க்கு அப்புறம். அதை தான் படிப்படியாக நம்ம மாற்ற போறோம்னு சொல்லியிருந்தோம். பட் இது ஒரு பிக் ஷிஃப்டாக தான் நம்ம வந்து இதை பார்க்குறோம். எனிவே இதை எப்படி வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட் சமாளிக்க போறாங்கன்றது வருங்காலங்களில் தான் கண்டிப்பாக தெரியும். ஓகே மக்களே, வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் நான் நம்புறேன். கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye.